அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நமோ நாராயண நாராயண. அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றார். இதை அறிந்தவர் மனதில் அறிவளர்ந்தாமல் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில் கட்டிய போது மலையானவன் வீடு, ஏழு மலையானவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போது மலையானவன் வீடு, ஏழு மலையானவன் வீடு. ஓ முருகா என்று துதிப்பவர் மனதினில் அருளை நீ ஓது, அருளை நீ ஓது.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
ஹரி என்று முழுது சொன்னால் அன்பாய் வருகின்றார். நமோ நாராயண. ஹரி ஹரி என்று முழுது சொன்னால் அன்பாய் வருகின்றார். அவன் நாளொரு மேனி பொழுதொரு மணி நமக்கு காட்டியை தருகின்றார், காட்டியை தருகின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவறந்தாமல் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நமோ நாராயண நாராயணம். நானும் அதிகாலையில் எழுந்து தப தப நாமிஷு விட்டு விட்டு கலகத்தை செய்வது என்னுடைய வழக்கம் அல்லவா? நானும் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இது வரையும் எனக்கு கலகம் என்பதே கிடைக்கவில்லையே. ஒரு நேரத்தில் தக்கனாகப்பட்டவன் நான் ஓர் நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் துக்களாக போகணும் சாபத்தை தந்தார். அன்று முதல் இன்று வரை தக்கனிட்ட சாபம் என்னுடைய சிரசு மீது சுமந்து கொண்டிருக்கிறது. எனக்கு கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் தினந்தோறும் நான் வணங்கக்கூடிய அந்த ஸ்ரீம நாராயணன் வணங்கினால் கலகத்துக்கு வழி பிறந்தர் பார்க்கலாம். ஓம் ஹரி ஓ நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
புரிந்தேன் அறிந்தேன் அறிந்தேன், புரிந்தேன் புரிந்தேன் புரிந்தேன். கலகமே இல்லை என்று தகித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று தான் எனக்கு சரியான கலகம் கிடைத்துவிட்டது. தேவர்களால் தலை சிறந்தவன் தேவ இந்திரன், பொன்னுலக வேந்தன். ஒரு நேரத்தில் பூமி தேகப்பட்டவன் பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று தேவரிடம் முறையிட்டார்கள். தேவ இந்திரே அந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து விட்டார். அன்று முதல் இன்று வரை அந்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியாமல் தகித்துக் கொண்டிருக்கின்றார் தேவ இந்திரன். தேவலோகம் செல்ல வேண்டும், அங்கே கலகத்தை செய்ய வேண்டும். நமோ நாராயணம் நாராயணம். கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன்.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன் என்று.
நமோ நாராயண. கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன் இன்று. கலகம் கிடைத்தது ஒன்று, நான் கருத்தாய் முடிப்பேன் இன்று.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன் என்று.